ஒரு பத்து ஏக்கரா பூமிங்க. இதில் வந்து தென்னை தான் பிரதான பயிருங்க.
பத்து ஏக்கரா.
அது அப்பா காலத்துலேயே வச்சுட்டு போயிட்டாங்க.
சரிங்க. ஓ,
ஒற்றை பயிர் வந்து என்றைக்குமே வந்து சக்ஸஸ் ஆகிறதில்ல, சக்ஸஸ் ஆகாது.
சரிங்க
இப்போ இருக்கிற நிலமையில ஒற்றை பயிர் வந்து இயற்கை வேளாண்மையில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
சரிங்க.
அப்போ அதை நாங்கள் யோசித்து வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து மகோக்கனி மரங்க
மக ஓ
உள்ளே ஒரு ரெண்டாயிரம் மரங்க வச்சுருக்கிறோம். மகோ மகோகனி வச்சுருக்கிறோம், குமிழ் தேக்கு உள்ளே வச்சுருக்கிறோம், காயா எல்லாமே மர வகைகள் தான்.
மகாகனி, ஓ மகாகனி வச்சுருக்கீங்க. ஓஹோ.
பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆகணும் எல்லா மரங்கள் வெட்டுறதுக்கு.
இந்த மரங்கள் வந்து இப்போ தென்னை தென்னைக்கு இடையில ஊடு பயிர் அப்படி கொடுக்கறதுனால வந்து தென்னை மரத்துக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குங்களா?
இல்லை இல்லைங்க, அப்படி தென்னை மரத்துக்கு எந்த பாதிப்பு வராது.
இல்லை,
நாலு மரத்துக்கு இடையில இடையில அந்த மாதிரி தான் நட்டியிருக்கிறோம்.
பாதிப்பு நட்டிருக்கு.
தென்னையிலேருந்து ஒரு பதிமூணு அடி தள்ளி தான் நட்டிக்கிறோம்.
நட்டி.
தென்னை வந்து சல்லி வேருங்க, அது அப்படியே வேர் ஓடும்.
சரிங்க. ஓடும்,
இது வந்து ஆணி வேர் நேராக கீழே போகிறது. இது எவ்வளோ மேலே போகுதோ அவ்வளோ வேர் வந்து கீழே போகும்.
நேராக கீழே போகும், கீழே வரும்.
அதையும் இதையும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்க
அதுபோக வந்து இங்கே நம்ம அந்த ஐந்தடுக்கு வேளாண்மை பண்ணுறோம். சுபாஷ் பாலேக்கருடைய ஐந்தடுக்கு விவசாயம் பண்ணுறோம். அதாவது என்ன,
சரிங்க.